ஹாய் ஆஸ்பிரண்ட்ஸ், இது உங்கள் VELAVAN ACADEMY. நம்ம இன்னிலிருந்து ரெகுலராக கிளாஸஸ் போஸ்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தோம், ஆன்லைன் ரெக்கார்டட் கிளாஸஸ்ஸு யூடியூப்பில். ஸோ அதற்கிணங்க நம்மளுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய இருபது அதிகாரம் திருக்குறள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் தினமும் ஒரு அதிகாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து மொதல் அதிகாரம் ஒழுக்குடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய பத்து குறள், அணி ஏதாவது இருந்தால் அந்த அணி, அப்புறம் சொற்பொருள், இலக்கண குறிப்பு, இதை இன்றைக்கி நம்ம கிளாஸஸில் பார்க்க போகிறோம். உள்ள போகலாமா? ஃபர்ஸ்ட்டு ஒழுக்கவுடைமை, அதாவது நல்ல நடத்தை உடையவராதல், நல்ல ஒழுக்கம், நல்ல பண்புகளை உடையவராதல், அவங்கள தான் அதுதான் வந்து நம்ம ஒழுக்கவுடைமை அதிகாரத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டெஃபனேஷன். ஓகே, இது எந்த பாலில் இருக்குது அப்படின்னா அறத்து பாலில் இருக்குது. இது எந்த பாலில் இருக்குது? அறத்து பாலில் இருக்குது. இதோட இயல் என்னன்னா இல்லறவியல். இதோட இயல் என்னன்னா இல்லறவியல். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். அதாவது இந்த குறளை ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம் படிக்கிறேன். படிக்கும் போதே நீங்கள் பின்னாடியே கேட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக மை மைண்டில் நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு டைம் ரிவிஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பொருள் பாருங்க, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். அதாவது ஒருத்தருக்கு எல்லா சிறப்புமே கொடுக்கறது ஒழுக்கம்தான். அதனால அந்த ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குறளோட பொருள் இருக்குது. ஸோ இதுல வரக்கூடிய சொற்பொருள் விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓமப்படும் அப்படிங்கன்னா காத்தல் வேண்டும், ஓமப்படும்னா காத்தல் வேண்டும். ஒழுக்கம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயரு, ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயரு, படும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, படும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்து ரெண்டாவது குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதாவது எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும், எந்த முறையில போய் ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒருவனுக்கு ஒழுக்கம்தான் நல்ல துணையா இருக்குது. அந்த ஒழுக்கத்தை காக்கிறது கொஞ்சம் கஷ்டமானதா இருந்தா கூட அதனை விரும்பி அவன் பாதுகாக்கணும் அப்படின்னு தான் இந்த குறளோட பொருள். சொற்பொருள், பரிந்து அப்படிங்கிறது விரும்பி, பரிந்து அப்படிங்கிறது விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும், தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். அடுத்து இலக்கண குறிப்பு பாருங்க, காக்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து அப்படிங்கிறது வினையெச்சங்கள். அதாவது இலக்கண குறிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி ஒரு கிளாஸ்ல பார்ப்போம். ஸோ இங்க சும்மா இதுனா என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பின்னாடி நம்ம அது ஒரு கிளாஸாகவே பார்க்க போகிறோம். ஓகேவா? இலக்கண குறிப்பு தனியாகவே ஒரு கிளாஸ் பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்தது இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பாட்டு இருக்கு இல்லையா, அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை அப்படிங்கிற ரெண்டு பாடலும் ஒழுக்கத்தோட உயர்வை பற்றி சொல்லுது. ஒழுக்கத்தோட உயர்வை பற்றி சொல்லுது. அடுத்தது மூணாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அடுத்தது பொருள் பாருங்க. ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். ஒழுக்கம் உள்ளவங்களே என்னது உயர்குடியினர். அந்த ஒழுக்கம் இல்லைன்னா அவங்க வந்து கீழ் கீழ் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, கீழ்குடியினர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, இழிகுடியினர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குடிமை அப்படிங்கிறது உயர்குடி. பொருள் பார்த்தீங்கன்னா குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். அடுத்தது இலக்கண குறிப்பு, இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரச்சம். இழிந்த பிறப்பு, இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரச்சம். இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரச்சம். அடுத்து நாலாவது குறள், மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். மறப்பினும் மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். பொருள் பாருங்க, அதாவது ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தா கூட அதை மறுபடியும் கத்துக்கலாம். ஆனா ஒழுக்கம் தவறி போச்சுன்னா அவனோட குடிப்பிறப்பின் சிறப்பே அழிஞ்சு போகும், அழிந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த குறள் பொருள் சொல்லுது. அடுத்தது சொற்பொருள், கெடும் அப்படின்னா அழிந்து, கெடும் அப்படின்னா அழிந்து. இலக்கண குறிப்பு, கெடும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கெடும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் தொழிற்பெயர், அதாவது அல் தல் விகுதி வந்தா தொழிற்பெயர்னு சொல்லுவோம். அல் தல் விகுதியெல்லாம் வர்றது வந்து தொழிற்பெயர். அடுத்தது அஞ்சாவது குறள், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதான் பொறாமை உடையவனிடம் செல்வம் இருக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அதாவது பொறாமை இருக்கிறவன்கிட்ட செல்வம் நிலைக்காது, அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சொற்பொருள் பாருங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். இலக்கண குறிப்பு, உடையான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். உடையான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர்.
அடுத்தது இதுல அணி கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது குறள் ஓமையணி. ஓமையணின்னா நம்ம போல, புறைய, ஒப்ப, மட, அண்ணன் இந்த மாதிரி ஓம உறுப்புகள் வெளிப்படையாக வந்துச்சுன்னா நம்ம ஓமையணின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல போன்று, போல அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வந்து ஓமையணி. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம், பார்த்துக்கலாம். அடுத்த குறள் ஆறாவது குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதாம் படுபா கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதாம் படுபா கரிந்து. பொருள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். அதாவது ஒழுக்கம் தவறுனா இந்த பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து தவறி மறுபடியும் அந்த குற்றத்தை செய்ய மாட்டாங்க. அதாவது இதை இந்த இதை பண்ணனா தப்புன்னு தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவன் மறுபடியும் அதே தப்பை பண்ண சொன்னா அவன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் அந்த குறளோட பொருள். சொற்பொருள் பாருங்க. ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மனவலிமை உடையோர், ஏதாம்னா குற்றம், ஏதாம்னா குற்றம். இலக்கண குறிப்பு, ஒல்கா உறவோர் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். உறவோர் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். அடுத்தது ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. பொருள் பாருங்க. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கங்கிறவங்க மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழியை அடைவர் அப்படின்னு சொல்லுவோம். சொற்பொருள் பாருங்க. எய்துவர் அப்படின்னா அடைவர், எய்துவர்னா அடைவர். இலக்கண குறிப்பு, எய்தாப்பழி அப்படிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று. எய்துவர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று. ஃபர்ஸ்ட் ரெண்டு குறள் வந்து எதை பத்தி சொன்னுச்சு? ஒழுக்கத்தோட உயர்வை பத்தி சொன்னுச்சு. ஸோ இந் மிச்சம் அடுத்தது வர அஞ்சு குறள், அதாவது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த அஞ்சு குறளும் ஒழுக்கத்தோட குணம், ஒழுக்கையின்மையால் ஏற்படும் குற்றத்தை பத்தி சொல்லுது. ஒழுக்கத்தோட குணம், ஒழுக்கையின்மையால் ஏற்படும் குற்றத்தை பத்தி சொல்லுது. அடுத்து எட்டாவது குறள் பாருங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்ல ஒழுக்கங்கிறது நன்மை அப்படிங்கிற விதையை மட்டும்தான் விளைவா தரும். ஆனா தீயொழுக்கம் எப்பயுமே துன்பத்தை மட்டும்தான் விளைவா தரும். அதுதான் இதோட பொருள். அடுத்தது சொற்பொருள் பாருங்க. இடும்பை துன்பம், இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு, நல்லொழுக்கம் தீயொழுக்கம் ரெண்டுமே பன்முகத்தொகை. அதாவது நம்ம எப்படி பிரிப்போம்? நன்மை கூட்டல் ஒழுக்கம், தீமை கூட்டல் ஒழுக்கம்னு பிரிப்போம். ஸோ இந்த ஒரு குறள் எட்டாவது குறள் இருக்கு இல்லையா, அந்த எட்டாவது குறள் மட்டும் ஒழுக்கத்தோட விளைவை பத்தி சொல்லும். ஒழுக்கத்தோட விளைவை பத்தி சொல்லும். அடுத்தது ஒன்பதாவது குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். அதாவது நல்லொழுக்கம் உடையரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. நல்லொழுக்கம் உடையவர் என்ன பண்ணாங்க, தவறி கூட தம் வாயால தீமை தரும் சொற்களை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது பொருள். ஒல்லாவே அப்படின்னா இயலாது, ஒல்லாவே அப்படின்னா இயலாது. இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். பத்தாவது குறள் பாருங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். அதாவது உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் ஆவார். அதாவது ஒழுக்கம் நெறியில உயர்ந்து இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட சேர்ந்து கம்பைன் மிங்கிலாகி இருக்காதவங்க வேற எவ்வளவுதான் நீ கற்றிருந்தாலும் அவங்க வந்து அறிவில்லாதவங்க தான் அப்படிங்கிறது இந்த குறளோட பொருள். சொற்பொருள் பாருங்க. உலகம்னா உயர்ந்தோர், உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல், ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். ஒன்பதாவது குறளும் பத்தாவது குறளும் சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை பற்றி சொல்லுது. சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை பற்றி சொல்லுது. ஸோ இப்போ நம்ம பத்து குறள் பார்த்துருக்கோம். வேகமாக ஒரு டைம் ரிவிஷன் விட்டுறலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மறப்பினும் மூத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றா கெடும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இலை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோல் இழுக்கத்தின் ஏதாம் படுபா கரிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய ஆதரவு எங்கள் சேனலுக்கு வேணும். நம்மளுடைய ஐடி டெலகிராம் சேனல்லையும் வேலவன் அகாடமின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதேமாதிரி இன்ஸ்டாலையும் வேலவன் அகாடமின்னு சொல்லிட்டு இன்ஸ்டா இருக்கும். யூடியூப்லேயும் வேலவன் அகாடமின்னு சொல்லிட்டு இருக்கும். உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு ஆதரவை கொடுங்க. கம்மிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எக்ஸாமில் நாம் எல்லாம் சாதனையாளராக இருப்போங்கிறது நம்ம இந்த மாதிரி கிளாஸஸை யூஸ் பண்ணி நம்ம சாதனையாளராக மாறுவோம். Thank you.